Namaskaram, Meenakshi Dasan பேசுகிறேன். Aalayam Arivom பகுதி ஐம்பத்தி எட்டு மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி சொல்லிட்டு வரேன். அதில் நேற்றைக்கு நம்ம சிவபெருமான் வந்து எப்படி தன்னைத்தானே பூஜித்தார், அதாவது இம்மையிலும் நன்மை தருவார் அப்படிங்கிற சிவன் கோயிலை பற்றி சொன்னேன். மத்தியபுரி அம்பாள் சமேத இம்மையிலும் நன்மை தருவார், அந்த அம்பாளோட பெருமைகள் சொன்னேன். அவ அவளுக்கு கீழே வந்து அழகான கல்லில் ஆன ஸ்ரீ ஸ்ரீசக்கரம் இருக்கிறத சொன்னேன். அங்கே எப்படி லிங்கம் வந்து திரும்பி இருக்கு, சுவத்தை நோக்கி அந்த கோவில் இருக்கு அப்படிங்கிற கதையெல்லாம் நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு வந்து நம்ம மேலே சிவன் சன்னதிக்குள்ளே போகணும். அந்த ஆறு கால் பீடத்துக்காக தான் நம்ம இவ்வளோ கதைகளும் பார்த்தோம். அந்த ஆறு தூண்களுடன் கூடிய அழகான மேடை. ஆவணி மூலம் தண்ணிக்கு ஒவ்வொரு வருஷமும் அங்கே வந்து சிவனுக்கு பட்டாபிஷேக வைபவம் நடக்கும் அப்படின்னு சொன்னேன். இப்போ அடுத்து நம்ம அதை தாண்டி உள்ளே போக போகிறோம். உள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு நம்ம பளிச்சுன்னு அப்படின்னு கண்ணில் படுறது என்ன அப்படின்னா, அழகான வெள்ளியால் ஆன ஒரு பெரிய மண்டபம். மண்டபம் ரொம்ப பெருசு. அதாவது இதற்கு வெள்ளி அம்பலம் அப்படின்னு பேர். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கா அது என்னவோ பெரிய ஷோகேஸ்க்காக அங்கே அழகாக வெள்ளியில் இப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு. ஆனால் இல்லை, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நடராஜருக்கு வந்து ஐந்து சபைகள் உண்டு. பொற்சபை, வெள்ளி சபை, ரத்ன சபை, கனக சபை, அதாவது அதான் பொற்சபை, அப்புறம் வந்து சித் சபை, அப்படி இப்படின்னு அழகான அஞ்சு சபைகள் இருக்கு அப்படின்னு சொன்னேன். அந்த அஞ்சு சபையில வெள்ளி சபை அப்படின்னு சொல்லப்படுற ரஜதம், ரஜதம்னா சம்ஸ்கிருதத்துல வெள்ளின்னு அர்த்தம். அந்த வெள்ளி சபை வந்து இங்க மதுரையில இருக்கு. அந்த வெள்ளி சபைங்கிறதுக்காக அந்த இடமே வந்து ஃபுல்லா வெள்ளியால் போற்ற போர்த்தப்பட்டிருக்கிறது. அந்த முன்னாடி இருக்கிற மண்டபத்திலேருந்து ஆரம்பிச்சு அப்புறம் அங்கே தூண்கள், படிகள், தரை, சுவரு எல்லாமே வெள்ளியில அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும் பார்க்கறதுக்கே, அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கு நடுவுல நடராஜ பெருமான் சேவை சாதிக்கிறார் சிவகாம சுந்தரியோட. ரொம்ப பெரிய நடராஜர், ஆச்சரியமான திருமேனி. அந்த நடராஜரை சேவிக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய முன் மண்டபத்துல, அதான் வெள்ளி, இதான் வந்து வெள்ளி சபை, அந்த வெள்ளி சபையோட முன் மண்டபத்துல ரெண்டு பெரிய முனிவர்களுடைய திருவுருவங்கள் இருக்கு. யாரு சுவாமி அப்படின்னு பார்த்தா, ஒருத்தருக்கு பேரு பதஞ்சலி, இன்னொருத்தருக்கு பேரு வியாகிரபாதர் அப்படின்னு. பதஞ்சலி அப்படின்னா ஒரு முனிவர் பாம்பு மாதிரியே இருப்பார். அந்த காலெல்லாம் பாம்பா இருக்கும், அப்புறம் அவர் தலை மேல ஒரு பாம்பு இருக்கும். ஸோ இதில் உடம்பு பாகம் மட்டும் இருக்கும், அதாவது இடுப்பிலிருந்து தலை வரைக்கும் உருவமா இருப்பார், மற்ற எல்லாமே பாம்பா இருக்கும். இவருக்கு பதஞ்சலி முனிவர்னு பேர். பதஞ்சலி முனிவர் பத்தி நான் சொல்லவே தேவையில்லை. பதஞ்சலி யோக சூத்திரம்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுத்து. அவர் தான் வந்து யோக சூத்திரங்கள்னு சொல்லி நிறைய எழுதினார்.
அந்த யோகாசனங்கள்லாம் பற்றி பதஞ்சலி வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக விவரிச்சிருக்கார். பதஞ்சலி ஒரு பெரிய மகா முனிவர், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார் நம்ம வேதத்துக்கு. அவர் தான் பதஞ்சலி. அவர் வந்து கை கூப்பின மாதிரி ஒரு பக்கம் நிற்பார். இன்னொரு பக்கம் வியாகிரபாதர்னு பேர். வியாகிரம் அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல புலின்னு அர்த்தம். புலிப்பாதர், பாதம் அப்படின்னா கால். ஸோ புலிக்கால் முனிவருக்கு தான் வியாகிரபாதர்னு பேர். அவர் எதுக்கு புலிக்கால் வாங்கிண்டாருங்கிறதுக்கே ஒரு ஆச்சரியமான கதை ஒன்று உண்டு. என்ன அப்படின்னா, சிவபெருமானாருக்கு முன்னாடி காட்சி தந்தாராம். உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னாராம். அப்ப அவர் சொன்னாராம், ஐயனே சிவபெருமானே, எப்ப பார்த்தாலும் வந்து உனக்கு வந்து நான் புத்தம் புதிய புஷ்பங்களை தான் வந்து உனக்கு சமர்ப்பிக்கணும். அதாவது வண்டுகள் கூட மொய்க்காத அளவுக்கு அந்த புஷ்பம் அப்படிதான் ஃப்ரெஷ்ஷா மலர்ந்த உடனே உனக்கு எடுத்து நான் சமர்ப்பிக்கணும் அப்படின்னாராம். அதற்கு என்ன சமர்ப்பிச்சுட்டா போச்சு அப்படின்னாராம். இல்ல இல்ல, என் கையால நான் பறிச்சு கொடுக்கணும். அந்த புஷ்பங்கள்லாம் மலம் அந்த மரத்தின் மேல அமர்ந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த மலைகள்லாம் இருக்கு. அந்த மலையெல்லாம் நான் ஏறி கடந்து அந்த மரத்து மேல இருக்க புஷ்பத்தெல்லாம் நான் பறிக்கணும். அதுக்கு ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று வந்து எனக்கு வந்து நல்ல கெட்டியான கால்கள் தேவை. கால் நல்லா பதிச்சு பதிச்சு நான் மலை மேலே ஏறி அந்த மரத்துல ஏறி நான் புஷ்பத்தை எடுக்கணும். இன்னொன்று எனக்கு கூரிய பார்வை தேவை. அதாவது புஷ்பங்கள் வந்து வண்டுகள் மொய்க்காத டைம் அப்படி என்ன எப்பன்னு பார்த்தேன்னா, காலையில விடியறதுக்கு முன்னாடி, அந்த விடிய போறதுக்கு முன்னாடி அந்த புஷ்பங்கள் அப்படி பூக்கும். அந்த பூத்த உடனே சூரியன் வந்துருத்துனா வண்டுகள் மொச்சிடும். ஸோ அந்த சூரியன் வரத்துக்கு முன்னாடி ஒரு புஷ்பத்தை பறிக்கணும்னு ஆசைப்பட்டார். அதுக்காக இருட்டுல எனக்கு கண்ணு தெரியணும். அதுக்காக எனக்கு ரெண்டு விஷயம் கொடு. ஒன்று, கால் பாதம் ஃபுல்லாக எனக்கு புலி மாதிரி கொடு, கண்ணும் புலிக்கண்ணா கொடு. எனக்கு ரெண்டுமே வந்து இருட்டுல கண்ணு தெரியணும், கால் வந்து நல்லா ஸ்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வேண்டின்றார் சிவபெருமான. அதனால அவருக்கு புலிக்கால் முனிவர்னே பேர் வந்துருத்து. அவர் பாதம் வந்து புலி மாதிரி இருக்கும். அப்படியே உடம்பு, அதாவது இடுப்பு இருந்து கீழே வந்து புலி பாகம், இடுப்புக்கு மேலே வந்து ம மனுஷ பாகம். அவர் தான் வியாகிரபாதர்னு பேர். இவன் ரெண்டு பேரும் நல்ல பெரிய திருமேனிகள், ஒரு ஒரு எட்டடி எட்டரை அடிக்கு வந்து இவாளுக்கு ஒரு திருமேனிகள் இருக்காங்க. இவன் ரெண்டு பேரும் எதுக்கு அங்க வந்தா அப்படிங்கிறதா அங்க கதையே. இவா ரெண்டு பேரும் எதுக்கு வந்தாங்கிறதோட இவானாலதான் நடராஜரே அங்க வந்தார் அப்படிங்கதான் நம்ம இப்ப கதை பார்க்க போறோம். என்னன்னா, இப்ப நம்ம திருப்பி வந்து மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணத்துக்கு போகணும். முன்னாடியே அந்த எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்தவாளுக்கு தெரியும். மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடந்தது, அப்புறம் பந்தி நடந்ததுன்னு சொன்னேன். அந்த பந்தியை பற்றி ஒரு எபிசோடே போட்டேன். பந்தியில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் சர்வ் பண்ணா, என்னென்ன சாப்பாடு வகைகள்லாம் பந்தியில் வச்சிருந்தான்னு சொல்லியிருந்தேன். அந்த பந்தியெல்லாம் அறுசுவை உணவு தயாராகி எல்லாருக்கும் இலை பரிமாறப்பட்டாச்சு. அப்ப இந்த ரெண்டு ரிஷிகள் இருக்கா, அதாவது பதஞ்சலியும் வியாகிரபாதனும். அவ ரெண்டு பேரும் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டா.
எல்லாருக்கும் ஒன்னே இப்போ ஒரு பெரிய மீடியா இதை எடுத்து நியூஸை எடுத்து வந்த ரெண்டு ரிஷிகள் வந்து சாப்பிடலை, அவ வந்து சாப்பாடை புறக்கணித்து விட்டார்கள், சாப்பாட்டில் ஏதோ கோளாறு, ஏதோ பிரச்சனை அப்படி இப்படின்னு நியூஸ் பரவ ஆரம்பிச்சுடுத்து. உடனே இந்த நியூஸ் வந்து சிவனுடைய காதுக்கு போச்சு. அப்போ அவ சிவபெருமான் வந்து இந்த முனிவர்களை பார்த்து கேட்குறா, what is the problem, ஏன் சாப்பாடுல உப்பு பத்தலையா, இல்லை காரம் சரியில்லையா அப்படின்னு கேட்டோடனே, அதெல்லாம் இல்லை, எங்களுக்கு ஒரு பழக்கம், நாங்கள் வந்து சிதம்பரத்திலேயே தான் வாசிகள். அதாவது சிதம்பரவாசிங்கிறது ஒரு பெரிய, அது ஒரு தனி பாக்கியம். சிதம்பரத்தில் நம்ம தங்குறது அப்படின்னா அது நடராஜர் வந்து அவர் கிருபை பண்ணாதான் எந்த ஸ்தலத்துலையுமே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கங்கை கங்கைக்கெல்லாம் யாத்திரை போறா, இல்லை காசிக்கு போறான்னு வச்சுக்கோங்க, இல்லை பிருந்தாவனத்துக்கு போறா அப்படின்னா அங்கே விரஜ்வாசிகள்பா அந்த பிருந்தாவனத்தில் இருக்கவாள. அந்த மாதிரி கங்கை கரையில உட்காந்துட்டு இருப்பான், பார்க்கறதுக்கு பிச்சைக்காரன் மாதிரி இருப்பான், கிழிச ஆடை ட்ரெஸ்ஸை போட்டு. ஆனால் அவனுக்கு கிடைச்ச பாக்கியத்தை பாருங்க, நித்தியமே கங்கையில ஸ்நானம். நம்ம இங்கேருந்து எடுத்துக்கட்டின்னு கங்கையில போய் ஒரு நாள் ஸ்நானம் பண்றதுக்காக போனா அவனுக்கு நித்தியமே கங்கை ஸ்நானம் பக்கத்திலே ஓடின்னு இருக்கும். ஆனா அவனுக்கு கிடைச்ச பாக்கியம் அது. அதனால அதெல்லாம் வந்து இப்போ விஸ்வநாதரோ இல்லை இல்லாட்டா கிருஷ்ணரோ அனுகிரகம் பண்ணாதான் அதெல்லாம் கிடைக்கும். நம்ம தான் பார்த்துட்டு இருப்போம் எதாவது பிச்சைக்காரன் உட்காந்துட்டு இருக்கான்னு. ஆனா அதை வாழலாம் வந்து அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் அவளுக்குலாம் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த பக்கம்லாம் போனால் அவளுக்குலாம் தானம் கொடுத்துட்டு வாங்கோ. அவன் வந்து ஃப்ராடு ஏமாத்துறான்லாம் பார்க்காதீங்க. ஏன்னா அவளுக்கு அந்த இடத்துல உட்காந்துருக்க பாக்கியம் கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலையோன்னோ. ஆனால் அவன் காசு கேட்டாலும் கொடுத்துருவோம். நம்ம அதை அந்த இதுவே பார்க்கக்கூடாது அந்த இடத்துலலாம். நிறைய பேர் சொல்லுவா, நார்த் இந்தியாலாம் பக்கம் போனேன் அப்படின்னா காசு பிடுங்குவான். அந்த விஷயத்தை பார்க்கவே கூடாது. என்ன அப்படின்னா அவன் உட்கார்ந்துட்டு இருக்கிறதே பெரிய விஷயம். நம்மளுக்கு கொடுத்தா நம்மளோட பாவம் தான் போகும் அது. அதனால வந்து இவ எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, இந்த ரெண்டு முனிவர்களும் சிதம்பரவாசிகள். சிதம்பரத்துல டெய்லி நடராஜருடைய அந்த அழகான திருநடனத்தை, அதாவது நடராஜர் வந்து ஒரு காலை தூக்கி இடது பதம் தூக்கின்னு தானே பாட்டே இருக்கு. அந்த இடது பதத்தை தூக்கி நடராஜர் அந்த தங்க சபையில ரஜத சபையில ஆடுற அழகை பார்த்துட்டு தான் இவ சாப்பிடுவாளாம். இவ ஒரு வழக்கம் வச்சுட்டு இருந்தா. இப்ப மீனாட்சி கல்யாணம்ங்கிறதுனால சரி when wedding invitation வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டா. இப்போ அவளுக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடமா போச்சு. என்னன்னா, நாங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வர கஸ்டம்ஸ் அண்ட் ப்ராக்டிசஸ், அதாவது டெய்லி நாங்கள் நடராஜரை சேவிச்சுட்டு சாப்பிட்ற வழக்கம் இன்னைக்கு தப்பி இப்போ எடுத்து, அதனால எங்களுக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்ட்டா. இப்போ இதுக்காக இவாள் என்ன ட்ரெயினை புக் பண்ணி சிதம்பரம் வரைக்கும் நம்ம போக சொல்ல முடியும்? அதுக்காக சிதம்பரத்துக்குள்ளே போனாலும் இவாளுக்கு அங்கே டின்னர் வந்துடும். அதாவது மத்தியானம் லஞ்சுக்கு வந்து அவள் டின்னரே வந்துடும். அதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னா Sivaperuman readymade solution, two minutes Maggi மாதிரி டூ மினிட்ஸ்க்கு டான்ஸ் ஆடி காமிச்சுட்டார் சிவன். மதுரையிலேயே அழகான ஒரு சபையில நடராஜர் காலை தூக்கி ஆடி காமித்தார் இந்த ரெண்டு முனிவர்களுக்காக. அழகா இடது பதம் தூக்கி ஆடி காமிச்சார்.
என்ன சுவாமி இடது பதம் தூக்கிங்கிறதையும் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த இடது பதத்துல தான் நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது, நிறைய கதை, ஒரு பெரிய சுவாரஸ்யமான கதை வந்து பின்னாடி இருக்குது. அது அப்போ அடுத்த கதை அதுதான் சொல்ல போகிறேன். அதுக்காக நடராஜர் வந்து மதுரையில் ஃபஸ்ட்டு காலை தூக்கி ஆடி காமிச்சார். மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள தெற்கு நோக்கி அழகான ஒரு பெரிய நடராஜர், கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது எட்டு அடி எட்டு அடி ஒம்பது அடி உயரம், பயங்கர பெரிய நடராஜர். அதுக்கேற்ற சிவகாமி அம்மன். வெள்ளி அம்பலத்துல இந்த ரெண்டு முனிவர்களும் கரம் குவிய சேர்த்து அங்க அவ்வளோ சகித்த இவ்வளோ பேர் சகித்தமா வந்து அந்த நடராஜர் அங்க டான்ஸ் ஆடுறார். பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கும். எந்த சிவன் கோவில் எடுத்திருந்தாலுமே நடராஜருக்கு பிராதானியம், அவ்வளோ முக்கியத்துவம் சொல்லப்படுறது. அதே மாதிரி தான் மதுரையிலையும் சிவபெருமானுக்கு பூஜை ஆறுதோ, பூஜை ஆன அடுத்த செகண்ட் நடராஜருக்கு தான் பெரிய பூஜை நடக்கும். இங்கே மதுரையில் அவ்வளோ முக்கியத்துவம் நடராஜர் தரப்படுறது. ஆனால் அந்த நடராஜர் அப்படியே பார்க்குறோம் நம்ம. இந்த வெள்ளி சபைக்குள்ள தக தக தகன்னு மின்ற அந்த வெள்ளி இடத்துக்குள்ள நடராஜர் வந்து அழகா பெரிய திருமேனியா பத்து கையோட, வேற எந்த ஊர்லயுமே இல்லாத விஷயம். இங்க நடராஜருக்கு பத்து திருக்கரங்கள். சிதம்பரத்துக்கு போனா கூட ஒரு நாலு கை தான். ஒரு கையில வந்து அக்னி வச்சுட்டு இருப்பார், ஒரு கையில வந்து இது இது வச்சு உடுக்க வச்சுட்டு இருப்பார், அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு கைகளை வந்து அபிநயம் பிடிச்சுட்டு இருப்பார். ஆனா இங்க வந்து பத்து கைகள்ல பத்து ஆயுதம் வச்சுட்டு இருக்கார் நடராஜர். ஆச்சரியமா இருக்கும். தொங்க போட்டு இருக்க கையில கூட ஒரு ஆயுதம் வச்சுட்டு இருக்கார். அந்த மாதிரி பத்து கைகளோட நடராஜர் வந்து வலது பதம் தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிறார் மதுரையில். என்ன சுவாமி இப்பதானே சொன்னேன் இடது பதம் தூக்கி ஆடும்னு, இப்ப என்ன வலது பதம் தூக்கி ஆடுறார் அப்படின்னு கேட்டா அதுக்கு பின்னாடி ஒரு அழகான சுவாரஸ்யமான கதை இருக்கு. அந்த கதை என்னங்கிறத நாளைக்கு பார்ப்போம்.